ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vazhaipoo vadai தான் செய்ய போகிறோம். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சு மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது கூட பச்சை மிளகா, வெங்காயம், வாழைப்பூ, இடித்து வச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கணும் எல்லாத்தையும் சேர்த்து. இப்போ இதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். எண்ணெய் இந்த மாதிரி நல்லா காஞ்சிட்டு இருக்கு. அடுப்பு சிம்முலே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி மாவை உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இப்போ எண்ணெயில் போடணும். பார்த்தீங்களா, நம்ம vazhaipoo vadai ரெடி ஆயிடுச்சு. இதில் வாழைப்பூ, வெங்காயம் எல்லாமே தெரியுது பார்த்தீங்களா, ப்ரௌனிஷாக மாதிரி. இது சூப்பராக கருமுருன்னு சூப்பராக இருக்கும். இதுவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்கும்.